திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் ஐம்பத்தி இரண்டில் சிவனாரது செஞ்சடை மேல் சூடிக்கொண்ட தலை மாலையானது காட்சியளிக்கும் ஒப்பற்ற அழகுக்கு அழகான முழுநிலவுகள் பலவும் சேர்ந்து செவ்வானத்தில் இனிமையாய் தோன்றி எழும் அழகு ஒப்பாகாது என சுவைப்பட நயமாகச் சொன்ன நம் காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் ஐம்பத்தி மூன்றில் இறைவன் திருமுடியை கார்காலத்துக்கு உவமையாகச் சொல்லும் நயத்தை கேட்டு மகிழ்வோமா? இப்போது பாடலை கேளுங்கள். பாடல் ஐம்பத்தி மூன்று. சீரார்ந்த கொன்றை மலர் தழைப்ப சேண் உலவி, சேன்னா வானுலகம், சேண் உலவி நீரார்ந்த பேரியாறு நீத்தமாய், நீத்தம்னா வெள்ளம், நிறைய தண்ணி. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, சீரார்ந்த கொன்றை மலர் தழைப்ப சேன் உலவி நீரார்ந்த பேரியாறு நீத்தமாய் பேரார்ந்த நாண்பாம்பு கொண்டு அசைத்த நம் ஈசன் பொன்முடிதான் காண்பார்க்கு செவ்வே ஓர் கார். பொதுவாக இறைவனுடைய திருச்சடைமுடியானது ஞானத்தை குறிப்பது என சொல்லப்படும். அதனால் தானோ என்னவோ நம் காரைக்கால் அம்மையாருக்கு அந்த சிவஞானத்தின் மேல் அப்படி ஒரு ஈர்ப்பு. இந்த பாடலிலும் ஈசனினுடைய சடைமுடியின் பெருமையைத்தான் கூறுகிறார். இந்த பாடலிலே முதல் அடியிலே இறைவன் தம் திருமுடியிலே சீரார்ந்த கொன்றை மலர் சூடியதாகச் சொல்கிறார். கொன்றை மலர் எப்படிப்பட்டதாம்? சீரார்ந்ததாம், சீரும் சிறப்பும் வாய்ந்ததாம். கொன்றை மலரை நீங்கள் கண்ணிலே பார்த்தாலே உங்களுக்கு தோன்றும், அது இறைவனைப் போல பொன்னிறம் கொண்டது. புறத்தே ஐந்து இதழ்களும் நடுவில் ஓங்கார வடிவமான அக இதழும் கொண்டு அந்த பூவே பிரணவ வடிவிலே இருக்கும். அப்படி பிரணவத்தை உட்பொதிந்த திருவைந்தெழுத்தை இந்த மலரானது நினைவூட்டும். உண்மை விளக்கம் என்ற ஒரு சாத்திர நூலிலே மனவாசகம் கடந்தார் என்ற அருளாளர் சொல்லியிருப்பார், நம் நடராஜ பெருமானே திருவைந்தெழுத்தின் வடிவம்தான் என்று. ஆக இந்த கொன்றை மலரும் பிரணவத்தின் வடிவமாக இருப்பதால் இந்த கொன்றை மலரானது நடராஜ பெருமானை, அந்த சிவபெருமானையே நமக்கு நினைவூட்டுகிறதாம். அதனால்தான் சிவனாருக்கான அடையாள மலராக கொன்றை மலரை சொல்கிறார்கள். சிவனுக்கு உகந்த மலர் அவனுக்கு அடையாள மலர் ஆயிற்று. ஔவை பாட்டியும் தம் கொன்றை வேந்தனில் கணபதியை அடையாளம் காட்டும்போது கொன்றை வேந்தோன் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோமே என்று சொல்லியிருப்பார். மந்திரங்களிலே சிறந்ததாக கருதப்படும் பிரணவ மந்திரத்திற்கு உரிய தெய்வம் தாமே என்பதை உணர்த்தும் பொருட்டு கொன்றை மலர் அணிந்தவராய் காணப்படுகிறார் நம்முடைய சிவபெருமான் என பெரியோர்கள் கூறுவர்.
மிக அதிகமான பாடல்களில் சம்பந்த பெருமானுடன் தொடர்பு கொண்ட மலராக இந்த கொன்றையை குறிப்பிடுகிறார். இவ்வாறு அவர் பாடியதை வியந்த சுந்தர பெருமான் தம் திருத்தொண்ட தொகையிலே சொல்லியிருப்பார். வம்பராவரி வண்டு மணம் நார மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். அப்ப அவருக்கு எது பிடிச்சதாமா? மதுமலர் நற்கொன்றையான், அவருடைய அடியை அல்லாமல் வேறு எந்த இறைவனையும் வணங்காத சம்பந்த பெருமான் என்று சொல்கிறார். இந்த கொன்றை மலரின் சிறப்பை சண்டீஸ்வர புராணத்திலும் நாம் காணலாம். தந்தை என்றும் பாராமல் சிவபூஜைக்கு இடையூறாக இருந்தார் என்பதால் தன் தந்தையின் கால்களை துண்டித்த அந்த மகன் விசார சர்மருக்கு சிவபெருமான் சண்டீச பதவியே தந்து சண்டீசர் எனும் பெயரையும் தந்து அத்தோடு தான் அணியக்கூடிய கொன்றை மாலையும் சூட்டி மகிழ்ந்தாராம் என்று சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்திலே அழகாக சொல்லியிருப்பார். அது என்ன பாடல் தெரியுமா? அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவு ஆகும் உனக்காக சண்டீசனுமாய் பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன் தடமுடிக்கு துண்ட மதிசேர் சடை கொன்றை மாலை சூட்டினார் என்று சொல்லியிருப்பார். இது மட்டுமல்ல, சேக்கிழார் சுவாமிகளே தம் பெரிய புராணத்திலே அறுபத்தி ஏழு இடங்களில் கொன்றை மலரை சிறப்பித்து பாடியிருக்கிறார் என்றால் அந்த கொன்றை மலருடைய சீரையும் சிறப்பையும் என்னென்ன சொல்வது? நம்முடைய அபிராமி பட்டர் தம் அபிராமி அந்தாதியிலே காப்புச் செயலிலே பாடியிருப்பார். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே என்பதிலே கொன்றை பூக்களே மாலை போல விளங்குகிறது என்று சொல்லுவார். இன்னொரு விதமாக சொன்னால் வண்டமரும் கொன்றை, இந்த கொன்றையானது தேன் நிறைந்த மனம் மிகுந்த மலரல்லவா? அதனால்தான் மணிவாசக பெருமானும் தேனேயும் மலர் கொன்றை சிவனேயம் பெருமான் என பாடியிருப்பார். இன்னொரு மிக அற்புதம், இந்த கொன்றை மலர் ஏது தெரியுமா? அது நம்முடைய அம்பிகையினுடைய பாதார விந்தம் என சொல்லக்கூடிய ஒரு புராண கதையும் நாம் இப்போது பார்க்கலாம். ஒருமுறை கைலாயத்திலே அம்மையும் அப்பனும் அமர்ந்திருக்கும் வேளையிலே பிருகுமுனிவர் வருகிறார். அவருடைய இயல்பு சிவனை மட்டுமே வணங்குவது. இப்போ அவர் பார்க்கிறார், ரெண்டு பேரும் அருகருகே அமர்ந்திருப்பதால் தான் இந்த மானுட உருவத்திலே சிவபெருமானை வலம் வர முடியாது என்பதால் வண்டாக மாறி சிவபெருமானை மட்டும் வலம் வந்துவிட்டு சென்று விடுகிறார். இப்போ நம்முடைய அம்மைக்கு மிகுந்த கோபம் வந்து விடுகிறது. உடனே அவர் என்ன சொல்கிறார்? இந்த பக்தன் என்னை ஏறெடுத்தும் கூட பார்க்கவில்லை, இனிமேல் நான் இங்கு இருந்து என்ன பலன்? நான் பேசாமல் வேறு பக்கம் போகிறேன், கைலாயத்தில் இருக்க மாட்டேன் என கோபித்து கொண்டு கடம்பவனம் சென்று சயனத்திலே அந்த மரத்தின் கீழே ஆழ்ந்து விட்டார், ஆழ்ந்து தூங்கிவிட்டாள். இப்போ சிவபெருமானும் அங்கு எழுந்தருளி அம்பிகையை சமாதானப்படுத்த முனைகிறார். ஆனால் ஒரே முடிவாக அம்பிகை, எப்போது நான் வேறு தாங்கள் வேறு என பக்தர்கள் கருதுகிறார்களோ அப்போது எனக்கு தங்களோடு வாழும் தகுதி இல்லை, இனி நான் கைலைக்கு வரப்போவதே இல்லை என கூறிவிட்டாள். அம்பிகையை சமாதானப்படுத்த வழியில்லை என்றானவுடன் இறைவன் ஒரு உபாயம் செய்கிறார். கண்மூடி சயனத்திருந்த அம்பிகையின் திருப்பாதங்களிலே தன் சிரசை வைத்து வணங்குவது போல ஒரு பாவனையை செய்ய பதறி எழுந்தாள் ஜெகன்மாதா. உடனே அம்பிகையின் திருப்பாதங்கள் கொன்றை மலராய் மாறி இறைவனின் திருமுடியிலே அந்த ஜடாமுடியிலே சென்று அமர்ந்து கொண்டது. அப்போ அம்பாள் சொல்றா, சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும், தங்கள் ஜடாமுடி எனது பாதத்தில் பட்ட பாவம் நீங்க இனி என் பாத உருவிலுள்ள கொன்றை மலர் தங்கள் சிரசிலே நீங்காது இடம் பெறட்டும், மலர்கொத்து சிரசில் இருப்பது தோஷமாகாதல்லவா என அன்னை இப்போது சிருங்கார குல குரலிலே அப்பனிடம் கேட்பாளாம். ஆக கொன்றை மலரானது அம்மையினுடைய பாதார விந்தங்கள் தான், அவள் திருப்பாதங்கள் தான். அப்போது அந்த கொன்றை மலர்களை சீரமர் கொன்றை என்று நாம் சொல்வதிலே, அம்மை காரைக்கால் அம்மையார் சொல்வதிலே என்ன வியப்பு! அதனால்தான் காரைக்கால் அம்மையார் கொன்றையை சீரார்ந்த பெருமை மிகுந்த கொன்றை மலர் என்று முதலடியிலே சொல்லியிருக்கிறார். அடுத்து சடையிலே இருக்கும் கங்கையை பார்க்கிறாள் காரைக்கால் அம்மை. நமக்கு அப்பர் பெருமானின் சாய்க்காட்டு பதிகத்திலே பாடியது நினைவுக்கு வரும். கங்கையை ஆயிரம் முகத்தோடு பாயும் கங்கை என்பார். ஆயிரம் முகத்தாள் என்று சொல்லுவார். உயர்த்தி உயரத்திலே இருந்து பள்ளத்திலே பாயும் நீர் பல முகங்களாக பிரிவது இயற்கை. பகீரதன் வேண்டுகோளுக்கு இணங்கி வானுலகிலிருந்து கீழே இறங்கும்போது பூமி கரைந்து ஓடுமாறு மிக வேகத்தோடு அந்த ஆகாய கங்கை இறங்குகிறது. திருவிழிமிழலை பதிகத்திலே அப்பர் பெருமான் சொல்லுவார், பகீரதற்காய் வானோர் வேண்ட பரந்து இழியும் புனல் கங்கை என கங்கை பெருக்கெடுத்து வரும் என்பதையே காரைக்கால் அம்மையாரும் இங்கு சொல்கிறார். ஆகாய கங்கை அந்த சேன் உலாவி நீரார்ந்த பேர்யாறு நீத்தமாய் என கங்கையை வானுலகிலே உலவி நீர் மிகுந்த பெரிய ஆறு வெள்ளத்தை உடையதென்று சொல்கிறார். சிவனது அழகிய செஞ்சடையிலே சிறப்பு பொருந்திய கொன்றை மலர்கள் பூத்துள்ளதாம். மேலும் நீர் மிகுந்த கங்கை எனும் நதிப்பெருக்கையும் அங்கே நாம் காண முடிகிறதாம். இதை நம் காரைக்கால் அம்மையார் நமக்கு கண்டு சொல்கிறார். சடாமுடியில் புனைந்திருக்கும் கொன்றை மலர் காட்டிலே கார்காலத்தில் மலரும் கொன்றையை நம் காரைக்கால் அம்மைக்கு நினைவுபடுத்துகிறதாம். சங்க நூலும் கார்விரி கொன்றை பொன்னேர் புதுமலர் என பாடும். கார்காலத்திலே மழையும் பெய்யும், நீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடும். ஆக கொன்றையும் நீர் வெள்ளமும் கார்காலத்துக்குரிய அடையாளங்கள். இந்த இறைவனாரோ தம் பொன்னிற சடையை, அந்த செஞ்சடையை பாம்பை கயிறாக கொண்டு கட்டியிருக்கிறார். இறைவன் சடாபாரமே கார்காலத்தை அம்மைக்கு நினைப்பூட்டுகிறதாம். தான் பாடலின் கடைசி அடியிலே காரைக்கால் அம்மையார் சொல்லியிருப்பார், நம் ஈசன் பொன்முடிதான் காண்பார்க்கு, அதாவது பார்ப்பவர்களுக்கு செவ்வேய், அது எப்படி பிரிக்கலாம், செவ் ஏய் ஓர் கார் என பிரித்து கொள்ளலாம். செவ்வென்றால் சிவந்த, ஏ என்றால் பொருந்திய, ஓர் ஒப்பற்ற கார், செம்மை நிறம் பொருந்திய கார்மேகம் என்கிறார். உரை ஆசிரியர் நமக்கு நயமாக சொல்லுவார், பொதுவாக மேகம் என்றால் கருமையாக இருக்கும், ஆனால் இங்கு காணப்படும் மேகமோ ஒரு அதிசய மேகம் என்று இறைவனுடைய சடாமுடியை சொல்லுவார். ஆக போன திருப்பாடல் வழி இறைவனின் திருமுடியை சக்கரகல்வானம் என்றவர் இப்பாடல் வழி அந்த திருமுடி கார்கால மேகம் போல இருப்பதாகவும் அது கார்காலத்தை உணர்த்துவதாகவும் சொல்லிய நயம் கேட்டு மகிழத்தக்கது. சிற்றம்பலம்.